அரசு பேருந்தில் மின்விளக்கு எரியாதால் செல்போன் டார்ச்சை ஒளிரவிட்டபடி கண்டக்டர் டிக்கெட் கொடுக்கும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அரசு பேருந்துகளின் சக்கரம் கழன்று தனியாக ஓடுவதும், மேற்கூரை காற்றில் பெயர்ந்து போவதும், கதவுகள் தொங்கியவாறு கிடப்பதும் வழக்கம். ஆனால் பேருந்தில் மின்விளக்கே இல்லாமல் இருளில் பயணிக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் கன்னியாகுமரியை சேர்ந்த Marthandam பகுதி மக்கள். கொல்லங்கோடு Marthandam அருகே அரசு பேருந்தில் மின்விளக்கு எரியாத காரணத்தால் இருளடைந்த நிலையில் பயணித்து வருகின்றனர். பேருந்து நடத்துனர் செல்போனில் டார்ச் லைட்டை ஒளிர வைத்து டிக்கெட் கொடுக்கும் அவல நிலை அரங்கேறி வருகிறது.